தந்தி தொலைக்காட்சியில நெறியாளர் கேட்கறாங்க, ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்றீங்களே, திமுக குறித்த ஊழல் எல்லாம் பேசுறீங்களே, அதிமுக ஊழல் கட்சியா இல்லையா அப்படிங்கிறது கேள்வி. உண்மையிலேயே ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சவர் ஆதவ் அர்ஜுனா, வாய்ஸ் ஆஃப் காமன் சொல்லி 2019 தொடங்கி திமுக பல்வேறு கட்சிக்கு வேலை பார்த்தவர். என்ன சொல்லணும்? ஆமா இல்ல, ரெண்டே பதில் தான். இல்லைங்க, இல்ல செங்கோட்டையன் உருட்டினாப்லையே, ஒரு கட்டடம் கட்டுகிறோம் என்றால் அதில் சில பேர் செங்கல் கொடுப்பார்கள், சில பேர் சிமெண்ட் கொடுப்பார்கள், நாம் பில்களை நாம் சேர்த்து போட்டுக்கொள்வோம், ஒரு அரசு என்றாலே பொதுவாகவே அப்படின்னு உருட்டிட்டு இருந்தார். அது மாதிரி உருட்டிட்டு போயிட்டு இருக்கு. அதை விட பெரிய உருட்டு உருட்டுறாப்புல. நேரடியாக பதில் சொல்லாம ஆட்சியில் இருப்பவர்களை மட்டும் தான் விமர்சிப்பாங்களாம், செத்து போனவங்களை விமர்சிக்க மாட்டாங்களாம். அது வந்து மரபாமா. இவர் வந்து பெரிய இன்டலெக்சுவல்ஸ், இவருக்கு ஒரு மரபு அறம்லாம் கடைபிடிக்கிறாப்புல. என்னை பொறுத்தவரை நான் ஒரு மாண்பை கடைபிடிப்பேன், இறந்து போனதை பத்தி பேச மாட்டேன். சரி, கலைஞர் கருணாநிதி இறந்து போயிட்டாரு, பேச மாட்டீங்களா? ராஜபக்சே நாளைக்கு செத்து போயிடுறான், என்ன புற்றுநோய் ஏதோ அந்த தருதல பயலுக்கு புற்றுநோய்னு நினைக்கிறேன், செத்து போயிடுறான், இனப்படுகொலையாளனா இல்லாம போயிடுவானா? சாவர்கர் செத்து போயிட்டாருங்க, சாவர்கர் நல்லவரா மாறிடுவாரா? புருட்டஸ், இந்த யூடியூப் புருட்டஸ்ங்கிறல்ல, இந்த யூடியூப் புருட்டஸ் பரதேசி இல்ல, உண்மையான புருட்டஸ். புருட்டஸை போய் இன்னுமா நீங்க வந்து யூடியூப் புருட்டஸ் யூடியூப் புருட்டஸ் சொல்றீங்க, செத்து எத்தனை ஆயிரம் வருஷம் ஆச்சு அப்படின்னு கேட்பீங்களா? இறந்து போனதுனாலே ஒருவர் வந்து புனிதத்தன்மை பெற்றுவாரு, இறந்து போனதுனாலே தியாகி ஆயிடுவாரு அப்படின்னு பார்க்க முடியுமா?